எட்டாம் வகுப்பு கணிதம் பாடம் ஆறு பயிற்சி ஆறு புள்ளி ரெண்டில் ரெண்டாவது கணக்கும் மூணாவது கணக்கும் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். செகண்ட் கணக்கு கோடிட்ட இடத்தை நிரப்புக. அதில் ஃபர்ஸ்ட் ஒன், நிகழ்வு செவ்வகத்தின் மொத்த பரப்பளவானது கொடுக்கப்பட்ட மொத்த நிகழ்வெண்களின் கூடுதலுக்கு டேஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர் விகிதத்தில் இல்லைன்னா விகித சமத்தில் இருக்குன்னு எழுதிக்கலாம். நேர் விகிதத்தில் இருக்கும். டேஸ் என்பது ஒரு வரைபடம். அது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தொடர்ச்சியாக மாறிக்கொண்டே இருக்கும் மதிப்புகளின் இடப்பெயர்ச்சி ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? நிகழ்வு செவ்வகம் என்பது ஒரு வரைபடம். இதுக்கு ஆன்சர் வந்து நிகழ்வு செவ்வகம். அடுத்து மூணாவது, நிகழ்வு செவ்வகம் என்பது டேஸ் விவரங்களின் வரைபட விளக்க முறை ஆகும் அப்படின்னா தொகுக்கப்பட்ட வரைபட விளக்க முறை ஆகும். தொகுக்கப்பட்ட. அடுத்து மூணாவது கணக்கு, ஒரு கிராமத்தில் ஐநூற்றி எழுபது பேர் அலைபேசி வைத்துள்ளார்கள். ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் அவர்களின் அலைபேசி பயன்பாட்டை ஆய்வு செய்தது. அந்த ஆய்வின்படி ஒரு நிகழ்வு செவ்வகம் வரைந்துள்ளனர். அதை கொண்டு கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்க. சரியா? என்னன்னா ஒரு கிராமத்தில் வந்து ஐநூற்றி எழுபது பேர் வந்து ஃபோன் வச்சுருக்காங்க. சரியா? இப்போ அந்த இவ்வளோ பேர் ஃபோன் வச்சுருக்காங்களா, அந்த டீட்டெயில்ஸை வச்சு நம்மளுக்கு ஒரு நிகழ்வு செவ்வகம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பாருங்கள், நிகழ்வு செவ்வகத்தில் இது வந்து மணி நேரம், இது வந்து நபர்களோட எண்ணிக்கை. ஒன்றுலேருந்து ரெண்டு, சரியா? இவ்வளோ ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே எவ்வளோ பேருன்னு நூற்றி பத்து நபர்களோட எண்ணிக்கை நூற்றி பத்து. ரெண்டுலேருந்து மூணு வரை இரநூத்தி இருபது. அடுத்தது மூணுலேருந்து நாலு வரை நானூறு, நாலுலேருந்து அஞ்சு வரை நூற்றி எண்பது, அஞ்சுலேருந்து ஆறு வரை நூறு, ஆறுலேருந்து ஏழு வரை ஐம்பது. இப்போ இதில் ஃபஸ்ட்டு கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க கேட்டிருக்காங்க பாருங்கள். மூணு மணி நேரத்துக்கு குறைவாக அலைபேசி பயன்படுத்துபவர்கள் எத்தனை பேர்? மூணு மணி நேரத்துக்கு குறைவாட்டு, மூணு மணி நேரத்துக்கு குறைவாட்டுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தும் இரநூத்தி இருபதும், நூற்றி பத்து ப்ளஸ் இரநூத்தி இருபது டோட்டல் வந்து முந்நூற்றி முப்பது பேர் மூணு மணி நேரத்துக்கும் குறைவாக பேசுபவர்கள். அடுத்து செகண்ட், ஐந்து மணி நேரத்துக்கு அதிகமாக அலைபேசி பயன்படுத்துபவர்கள் எத்தனை பேர்னா, ஐந்து மணி நேரத்துக்கு அதிகமாட்டுனா இதுதான் அஞ்சு மணி நேரம். அப்போ ஐந்து மணி நேரத்துக்கு அதிகமாட்டுன்னு பார்த்தீங்கன்னா நூறையும் ஐம்பதையும் கூட்டுறோம். நூறு ப்ளஸ் ஐம்பது நூற்றி ஐம்பது. அடுத்து மூணாவது, ஒரு மணி நேரத்திற்கும் குறைவாக அலைபேசி பயன்படுத்துபவர்கள் இருக்கிறார்களா அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு குறைவாட்டு யாராவது இருக்காங்களான்னா இல்லை. ஆன்சர் என்ன எழுதிக்கணும்னா இல்லை. அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.